Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் கேது பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மெயினாக உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த மாதம் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து பார்த்திங்கன்னா புத பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசியில் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருப்பார். அப்புறம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறவர் 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் 13ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது. நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், இறக்கங்கள் அத்தனையுமே நடக்கும். அதுக்காக தான் இந்த கிரக நிலைகளை உங்களுக்கு சொல்லி பலன் சொல்கிறது காரணம். அப்படி பார்க்கிற போது சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக 16ஆம் தேதிக்கு அப்புறம்தான் கையில் ஏதாவது மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அடுத்தவங்க பணம் கைக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன், நீங்களுமே தாராளமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக 16ஆம் தேதிக்கு அப்புறம் ஏர்னிங் நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதம் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடுங்க, ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பண்ணலாமான்னா நார்மலாக தான் இருக்கும். பட் முயற்சி என்பது நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள், சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். ஆக நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னா இறை அருள், தெய்வ அனுகூலம் வேணும், அதுக்கு கிரகங்களுடைய துணை வேணும். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 14க்கு அப்புறம் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுக்கும். தேடி விட்டு போன உறவுகள் தேடி வருவாங்க. உறவுகளால் மகிழ்ச்சி, நன்மை, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமே அல்ல, நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டுமல்ல, செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு வருவார். அப்போ உங்களை அறியாத முயற்சி பண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், தைரியம், தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வரும். அது இல்லாமல் உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு யாராவது வருவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இறை அருளால் நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கவனமாக இருங்க. ஸோ உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வேலையில் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு செவ்வாய் பார்க்குறது. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்கலைங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுலேயும் இந்த செப்டம்பர் மாதம் என்பது ஆவணியும் புரட்டாசியும் கலந்த தமிழ் மாதங்கள். அது இல்லாமல் குரு பகவான் வேறு உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் இது வரைக்கும் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, நன்மை, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நார்மலாக இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் அல்லது ட்ராவல் அல்லது காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். இது வரைக்கும் எனக்கு அஃபயர் இருக்குது, லவ் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இவ்வளவும் இருக்குது. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ நீங்கள் வேலையில் எஃபர்ட் எடுக்கணும். ஸோ நீங்கள் எந்த பெரிய சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern இதெல்லாம் ஒர்க் பண்ணிங்கனாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில், கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வந்துட்டாங்கங்கிற எண்ணங்கள் வேண்டாம். உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது? ஸோ இந்த மாதம் எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, வெளியே சொல்ல முடியாத ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம். வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேலை இல்லைன்னா ஒரி பண்ணாதீங்க. வேலையை தக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்த நிலையை லோன் வாங்குறதில்ல பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு லோன் கிடைக்கிறதே பெரிய பிரச்சனை, கிடைச்சாலும் அவ்வளோ சுராக்கியம் இல்லை இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோய் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் சனி 8ல் இருக்கிறது நன்மை, இன்னொரு பக்கம் சுமார். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது முன்னோருடைய சொத்து இருக்குது, அதனால் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த சொத்துக்களால் நன்மை உண்டு.
அது மட்டும் இல்லை, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது. Pension, PF, gratuity, arrears, incentive, bonus எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, தேவையில்லாத கவலை, தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சிந்தனைகளை உருவாக்க வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா லவ் அஃபேர்ஸ்ன்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மேரிட் லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் மிகப்பெரிய லாபம், வருமானம் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா நீங்களும் இந்த மாதம் நல்ல லாபத்தை அடைவீங்க. உங்களுடைய பார்ட்னரும் எதிர்பார்த்த லாபம் அவருக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்க பண்ணலாம். குறிப்பாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் உருவாகும். அது இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கான வாய்ப்பு, ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஏதாவது ஷேரில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா ஏற்றம், முன்னேற்றம் இருக்கும். ஆக இந்த மாதம் கலைத்துறையில், வீட்டில் வீடு, வேலை வாய்ப்புகள், குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் உண்டு. ஆக ஏற்றம் உங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்களை விட்டுட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க, பைரவரை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயருடைய தரிசனம் முக்கியம். குறிப்பாக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுடைய வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.